உலகமெங்கும் உள்ள அனைத்து இறைமக்களுக்கும் வணக்கம். நீங்கள் புதுசாக எங்கள் வீடியோ பார்க்குறதா இருந்தால் கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் புதுசாக போடுற வீடியோவோட அப்டேட் உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். குருத்து ஞாயிறு, இருபத்தி நான்கு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. திருப்பலி முன்னுரை. மனத்தாழ்மையால் வாழ்வு பெறுவோம். இறையேசுவில் இனியவர்களே, இன்றைய நாளில் நாம் அனைவரும் குருத்தோலைகளை கையில் ஏந்தி வெற்றி ஆர்ப்பரிப்புடன் புனித வாரத்தில் நுழைகிறோம். இன்றைய நாளின் வாசகங்கள் கடவுள் நம்மை எந்த அளவுக்கு அன்பு செய்கிறார் என்பதையும், மனிதர் எந்த அளவுக்கு கடவுளை மனநோக செய்தார்கள் என்பதையும் கூறுகிறது. வெற்றி பெற்ற அரசர்கள் தம் மாட்சியை பறைசாற்றும் விதமாக குதிரைகளில் அமர்ந்து வலம் வருவர். இயேசு நீதியின் அரசர் என்பதை உலகு அறியும்படி கழுதை குட்டியின் மேல் அமர்ந்து எருசலேம் வீதிகளில் பவனி வந்தார். மக்கள் அனைவரும் ஓசானா என்று ஆர்ப்பரித்து அவருடன் சென்றனர். ஓசன்னா ஓசன்னா என்று ஆர்ப்பரிக்கும் கூட்டம் ஒழிக ஒழிக என்று முழக்கமிடும் என்பதை இயேசு அறிந்திருந்தார். தாம் அன்பு செய்யும் மக்களுக்காக இயேசு தம்மையே பலியாக கையளித்து தந்தை கடவுளின் திருவுளத்தை நிறைவேற்றினார். ஆதாம் ஏவாள் நம் முதல் பெற்றோர் கீழ்ப்படியாமையால் வந்த பாவத்தை இயேசு தன் கீழ்ப்படிதலால் மீட்டெடுத்தார். மனத்தாழ்மையும் கீழ்ப்படிதலும் கொண்டு இயேசுவின் தடம் பதித்து வாழ்வோம். முதல் வாசகம் எசாயா நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் ஐம்பது, இறைவார்த்தைகள் நான்கு முதல் ஏழு முடிய. முதல் வாசக முன்னுரை. இன்றைய முதல் வாசகமான எசாயா நூல் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கீழ்ப்படிதலையும் அவர் துன்பங்கள் வழியாக வெற்றி பெற்றார் என்பதையும் கூறுகிறது. ஆண்டவர் துன்பங்களை தாங்க துணையாயிருக்கின்றார். ஆண்டவர் துணை இருக்கும்போது நம் துன்பங்கள் எல்லாம் இன்பமாய் மாறும். அதனால் அவமானமோ இழிநிலையோ நாம் அடைவதில்லை என்று கூறும் வாசகத்தை கேட்போம். இரண்டாம் வாசகம் திருத்தூதர் பவுல் பிலிப்பியருக்கு எழுதிய திருமடலிலிருந்து வாசகம். அதிகாரம் இரண்டு, இறை வார்த்தைகள் ஆறு முதல் பதினொன்று முடிய.
இரண்டாம் வாசக முன்னுரை. திருத்தூதர் பவுல் பிலிப்பியருக்கு எழுதிய திருமடல் கூறும் செய்தியாவது: இயேசு கிறிஸ்துவே ஆண்டவர் என்று விண்ணவர், மண்ணவர், கீழ் உலகோர் அனைவரும் மண்டியிடும்படி இயேசு உயர்த்தப்பட்டதன் காரணம் அவர் சிலுவை சாவை ஏற்கும் அளவுக்கு தம்மையே தாழ்த்தி கொண்டதால்தான். நாமும் கடவுளுக்கு கீழ்ப்படிந்து தாழ்ச்சியின் மக்களாய் வாழ வேண்டுமென்று கூறும் வாசகத்தை கேட்போம். விசுவாசிகள் மன்றாட்டு. வெற்றியின் வேந்தனே அன்பு இறைவா, எங்கள் திருத்தந்தை, ஆயர்கள், அருள்பணியாளர்கள், அருட்சகோதரிகள், துறவிகள் அனைவரையும் உமது ஆசீரால் நிரப்பியருளும். அவர்கள் இயேசுவை போன்று உடலாலும் உள்ளத்தாலும் கடவுளின் மாட்சி விளங்கும் நல் சான்றாளர்களாய் விளங்கிட வேண்டுமென்றும் இறையழைத்தல் பெருகிட வேண்டுமென்றும் உம்மை மன்றாடுகிறோம். துன்பம் இல்லாமல் இன்பம் இல்லை என்று உணர்த்தும் அன்பு இறைவா, துன்பங்களை தாங்கி இயேசு மாட்சி பெற்றது போல நாங்களும் எங்களுக்கு ஏற்படும் துன்பங்கள் சோதனைகளில் மனம் தளர்ந்து போகாமலும் எங்கள் பாவ வாழ்வை களைந்து உமது அன்பில் வாழ வேண்டும் என்றும் பிறரின் தேவைகளில் உதவும் நல் மனதை தந்திட வேண்டுமென்றும் உம்மை மன்றாடுகிறோம். உலகம் அனைத்தையும் பாதுகாத்து வழிநடத்தும் அன்பு இறைவா, உலகெங்கும் வாழும் அனைத்து மக்கள் மீதும் உமது ஆசீரை பொழிந்தருளும். வன்முறைகள், போர்கள், இயற்கை சீற்றங்களிலிருந்து அனைத்து மக்களையும் பாதுகாத்தருளும். உணவின்றி பசி பட்டினியால் வாடும் ஏழை எளிய மக்களை கண்ணோக்கி அருளும். நல்லுள்ளம் கொண்டவர்களின் உதவிகள் கிடைத்து மகிழ்ச்சி காண வேண்டுமென்றும் மனிதநேயம் தழைத்திட வேண்டுமென்றும் உம்மை மன்றாடுகிறோம். குடும்பங்களின் நல் வழிகாட்டியாம் அன்பு இறைவா, எங்கள் குடும்பங்களில் அன்பு, அமைதி, மகிழ்ச்சி பெருகிட வேண்டுமென்றும் அனைவருக்கும் நற்சுகம் தந்து காத்திட வேண்டுமென்றும் குழந்தை இல்லாத தம்பதியினருக்கு குழந்தை செல்வத்தையும் வறுமையில் வாடுவோர்க்கு நல்வளமும் தந்து உமது அன்பில் வாழ வேண்டுமென்று உம்மை மன்றாடுகிறோம். வாழ்வளிக்கும் வள்ளலே அன்பு இறைவா, இன்றைய திருப்பலியை சிறப்பிக்கும் இறை மக்களையும் திருப்பலிக்கு வந்திருக்கும் அனைத்து இறை மக்களையும் எம் ஊர் மக்களையும் ஆசீர்வதித்து உடல் நலமும் அருள் நலமும் பொருள் நலமும் தந்து காத்திட வேண்டுமென்றும் இறைவனையும் சக மனிதரையும் அன்பு செய்து வாழ வேண்டுமென்றும் உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமேன். உங்களுக்கு எங்கள் வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, உங்கள் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி.